எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சனிக்கிழமை எந்த பொருட்களை வாங்கினால் என்ன பலன் தலைப்பு கொடுத்துருக்கோம் இல்லையா? என்னென்ன தவிர்க்கணும், என்னென்ன செய்யணும் அப்படின்னு சனிக்கிழமை நாளில் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். வாருங்கள் பதிவிற்குள் போகலாம். அதுக்கு முன்னால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கும் பொழுது எனக்கு மகிழ்வு தானே. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அழுத்திட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் தினமும் போடுற பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும், நீங்களும் பார்க்கலாம் இல்லைங்களா? சரிங்க, இன்றைக்கி சனிக்கிழமை நாள்லாம் நம்ம என்னென்ன செய்யணும், என்னென்ன தவிர்க்கணும்னு பார்க்க போகிறோம் இல்லையா? நம்ம கடைக்கு சென்று ஒரு சின்ன சாமானை வாங்கணுன்னாலும் கல்லுப்பு, குண்டூசி இதெல்லாம் விலை உயர்ந்த பொருட்கள் எது வாங்கணுன்னாலும் நம்ம நல்ல நாள் கிழமை பார்த்தாங்க வாங்குவோம், அதானே சிறந்தது. இது தெரியாமல் நம்ம மற்ற நாள்லாம் வாங்கிட்டு நமக்கு துரதிருஷ்டத்தை வந்து நம்ம தேடி எடுத்துக்க கூடாது இல்லையா? அதை சொல்கிறதுக்கு தான் இந்த பதிவு. சனிக்கிழமை எதை செஞ்சால் நல்லது, எதை வந்து செய்யக்கூடாது, ஏன் அந்த பொருளை வாங்கக்கூடாது அப்படின்னு தானே தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல வந்து எதை செஞ்சால் நல்லதுன்னு பார்த்துடலாங்க. அதாவது சனிக்கிழமை நாள் வந்து இரும்பு பொருளை தானமாக மற்றவர்களுக்கு வந்து சனிக்கிழமை வழங்கினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் கடன் பிரச்சனையெல்லாம் தீருங்க. அதே போல் வந்து தீராத கடன் தீர சனிக்கிழமையிலேருந்து இரும்பு பொருட்களை தாராளமாக நீங்கள் வந்து கண்டிப்பாக தானம் செய்யுங்க. கோயில்களுக்கு இரும்பு பொருட்களை வாங்கி கொடுப்பதையும் சனிக்கிழமையில செய்யறது மிக மிக சிறந்ததுங்க. அதே போல் சனிக்கிழமை அன்று எள் எண்ணெய் கொண்டு சனி பகவானுக்கு தீபம் ஏற்றினால் வந்து செல்வாக்கு அதிகரிக்குங்க. தவிர்க்க வேண்டியது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சனி பகவானுக்கு உகந்த சனிக்கிழமையில வந்து இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை வந்து வாங்கக்கூடாது. என்னதான் இப்போதான் வாங்குன்னு சொன்னாங்க, வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களேன்னா, அதாவது நீங்கள் தானமாக கொடுக்கறதுக்கு வாங்கலாங்க, வீட்டு உபயோகத்துக்கு வாங்க வேண்டாம்னு சொல்கிறோம். ஏன் வாங்கக்கூடாது அப்படின்னா, சனி பகவான் ஆதிக்கம் செலுத்தும் பொருளில் ஒன்று தாங்க இரும்பு. அதுவே வந்து இரும்பு சம்பந்தமான பொருள்லாம் வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு வந்து கண்டிப்பாக குடும்பத்தில் தேவையில்லாத சச்சரவுகள் ஏற்படும், காரணமே இல்லாமல் சண்டையெல்லாம் உருவாகுங்க. அதே போல் வந்து சனிக்கிழமை நாளில் வந்து எண்ணெய் கடைக்கு சென்று எண்ணெய் வாங்கக்கூடாதுங்க. அதுவும் சனிக்கிழமைக்கு கண்டிப்பாக செய்யக்கூடாதுங்க. ஏன் வாங்கக்கூடாதுன்னா, எந்த எண்ணெயாக இருந்தாலும் சனிக்கிழமையில நீங்கள் வாங்கும்போது அடிக்கடி வந்து கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுங்க. அதே போல் வந்து சில பேர் சனிக்கிழமையில போய் உப்பு வாங்கிடுவாங்க. கண்டிப்பாக சனிக்கிழமையில உப்பு வாங்காதீங்க. தொழில் வியாபாரம் செய்கிறவங்க இருப்பாங்க, அவங்க வந்து கண்டிப்பாக வீட்டில் அவங்களும் வந்து பெரும் நஷ்டத்தை வந்து சந்திக்க நேரிடும். அதனால் அதையும் தவிர்க்கிறது நல்லது.
வீட்டை சுத்தம் செய்கிற பொருட்களான வந்து தொடப்பம், மாவு, ஒட்டடை குச்சி இதெல்லாமும் சனிக்கிழமையில கண்டிப்பாக வாங்காதீங்க. சனி பகவானுக்குரிய எல்லையும் சனிக்கிழமை அன்று வாங்கக்கூடாதுங்க, தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இதெல்லாம் தவிர்த்துடுங்க. அதே போல் சமையலுக்கு தேவையான மாவு பொருட்கள்லாம் வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் செய்கிற காரியத்தில் எல்லாம் இடையூறு ஏற்படும். அதே போல் வந்து கூர்மையான ஆயுதம், கூர்மையான பொருட்கள்லாம் சனிக்கிழமை வாங்கினீங்கன்னா வீட்டில் தீராத துன்பமும் குடும்பத்தில் பிரச்சனைகளும் உண்டாகுங்க. இதெல்லாம் நமக்கு தேவையா? அதனால் சனிக்கிழமை இதெல்லாம் தவிர்த்துட்டு அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் வாங்கிக்கிறது நல்லது இல்லையா? இந்த பதிவினை முழுமையாக பார்த்தமைக்கு நன்றி, வணக்கங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.